Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு வந்து நம்மளோட சைக்கலாஜிக்கல் இம்பாக்ட் எப்படி இருக்கு. நம்ம எப்போதுமே பழைச பத்தியே யோசிச்சுட்டு நம்மளோட கடந்த வாழ்க்கையை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கிறது இல்ல, நம்ம ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்கா நாளைய வாழ்க்கையை பத்தி நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறது, இதனால நம்மளோட சைக்கலாஜிக்கல் இம்பாக்ட் என்னது நாங்க நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா நம்ம பழைய காலத்தை பத்தி எடுத்துக்கலாம். ஸோ பழைய காலத்துல நடந்த நிகழ்வுகள் அது நல்லதா இருக்கலாம், கெட்டதா இருக்கலாம். ஸோ நல்ல நிகழ்வுகளை நம்ம மனசுல மறுபடியும் மறுபடியும் நம்ம கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி அதை பார்க்குறோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும், ரைட்டா? ஸோ நம்மளுக்கு வந்து அன்னைக்கு என்ன நடந்தது, எப்படி எல்லாரும் இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம், அதெல்லாம் நம்ம யோசிச்சுட்டே இருக்க போறோம். பட் யூஸ்வலா இந்த நெகட்டிவா நடந்த சம்பவங்கள் அது வந்து அந்த சம்பவம் அந்த நேரத்திலேயே இருந்து அது இங்கே முடிஞ்சு போறது கிடையாது. அவங்க யாராவது எதையாவது சொல்லியிருப்பாங்க, இல்ல அந்த மக்களா இருக்கலாம், அந்த இடமா இருக்கலாம், அது வந்து நம்ம மனசுல ரொம்ப ஆழ்ந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ரொம்ப எஃபெக்ட் பண்றது. ஸோ இது என்ன நடக்கிறது அப்படிங்கறதுனா மறுபடியும் அவங்கள்ட்டயே நம்ம பேசும்போதோ இல்ல அந்த இடத்துல இருக்கிற மக்களோட நம்ம பேசும்போதோ இல்ல டோட்டலா ஒரு டிஃப்ரெண்ட் சினாரியோல நம்ம எப்படி பிஹேவ் பண்றோம் அப்படிங்கிறது முழுக்க எல்லாத்துலயுமே இம்பாக்ட் ஆகுறது. ஸோ நம்ம ஒரு பெட்டர் பர்சனா மாறுறோமா இல்ல ஒரு பிட்டர் பர்சனா மாறுறோமாங்கிறதே நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கடந்த கால நிகழ்வுகள்லேருந்து தான் நம்ம இருக்கு. ஸோ யாராவது நம்மள்ட்ட நல்லா பழகின்னு இருந்தாங்கன்னா நம்ம வந்து அவங்கள்ட்ட நல்லா பழகுவோம். இல்ல யாராவது நம்மள்ட்ட கெட்டதா பழகியிருக்காங்க அப்படிங்கிறதுனா கண்டிப்பா நம்ம வந்து நல்லதா பழகணும்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஆனா அது நடைமுறையில நம்மளுக்கு அதை கொண்டு வர முடியறதா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, ரைட்டா இல்லைங்களா? முக்காவாசி நிறைய பேர் இன்னைக்கு காலகட்டத்துல மட்டும் இல்ல, முன்னாடியே சொன்னதுதான். ஆனா நம்ம வந்து ஏதாவது அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனா அது ஒரு லைஃப் லெசனா நம்ம எடுத்துட்டு அந்த கசப்பு தன்மை இல்லாம நம்மளோட வாழ்க்கையை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, நீங்க கார் ஓட்டுறீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியரா இருக்கும். கார்ல நீங்க பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ஒரு பெரிய நம்மளுக்கு பார்த்துட்டு ஓட்டுறதுக்கு இருக்கும் மிரர், ரைட்? அதை தாண்டி உங்களுக்கு சைட்ல உங்களுக்கு கண்ணாடி இருக்கும். அது வந்து பின்னாடி இந்த சைட்ல யாராவது வராங்களா அப்படிங்கிறது பாக்குறதுக்கு, பின்னாடி பாக்குறதுக்கு மேல ஒரு குட்டி கண்ணாடி மேல வச்சிருப்பாங்க. ஸோ யாராவது வண்டி ஓட்டுறாங்க அப்படிங்கிறதுனா எந்த கண்ணாடியில ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கறத நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா முன்ன இருக்கிற கண்ணாடியில தான் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. சைட்ல கண்ணாடியில கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும், ஏன் யாரும் நம்மள வந்து இடிச்சிடக்கூடாது, நம்ம யாரையும் இடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் மேல இருக்கிற அந்த குட்டி கண்ணாடி பின்னாடி பாக்குறதுக்கு, பின்னாடியிலேருந்து வர காரோ வண்டியோ ஏதோ நம்மள வந்து மோதிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அது. ஸோ இதே தான் ஃப்ரெண்ட்ஸ் வாழ்க்கையிலையும் நீங்க பாத்தீங்கன்னா முன்னோக்கி போகணும். பின்னாடி நடந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது அது கசப்பு தன்மையா இருந்தது அப்படிங்கிறதுனா அதுல இருந்து நம்ம என்ன பாடம் கத்துக்கணும், அந்த பாடத்தை கத்துட்டு நம்ம முன்னாடி போயிட்டே இருக்கிறது தான் வாழ்க்கை, ரைட்டா? சப்போஸ் அப்படி பண்ணல அப்படிங்கிறதுனா மனசளவுல எப்படி நம்மளுக்கு இம்பாக்ட் ஆகும்னா நம்மளுக்கு ரொம்ப கில்ட் ஃபீலிங் வந்துடும். அது அந்த மாதிரி நடந்துருச்சு, இப்படி நம்ம பேசிட்டோமே, அந்த மாதிரி நம்ம வந்து இப்படி பேசியிருக்கலாமோ அப்படிங்கிற அந்த ஒரு ஓவர் திங்கிங்ல போயிடுவோம். அது மட்டும் இல்லாம மனசளவுல நம்மளுக்கு ரொம்ப சோர்வாயிடும், ரொம்ப டிப்ரெஷன்ல போயிடுவாங்க. நிறைய பேர் வந்து ஒரு மாதிரி அவங்களுக்கு மென்டல் டீரேஞ்ச்மெண்ட்டே ஆயிடும். அவங்களால சுயமா யோசிக்க கூட முடியாது. நிறைய பேர் இந்த மட்டம் தட்டுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மட்டம் தட்டி மட்டம் தட்டி நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சுயமா அவங்களால யோசிக்க கூட முடியாது. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் வாழ்க்கையில நம்மளுக்கு வந்து ஒரு லைஃப் லெசனா தான் மட்டும்தான் இருக்கணும். ஆமா, இது நடந்தது, நான் அக்னாலேஜ் பண்றேன், இந்த மாதிரி நான் பண்ணியிருந்தேன்னா அதை நான் தவிர்த்திருக்கலாம், இது எனக்கு ஒரு பாடம், அடுத்த வாட்டி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா இந்த மாதிரி நான் கத்துண்டதுனால நான் இந்த மாதிரி தான் நான் பிஹேவ் பண்ணுவேங்கிறதுக்கு எனக்கு ஒரு பாடமா இருக்கு. சரி, இது வந்து கடந்த காலம். இப்போ ஃபார்வர்ட் லுக்கிங் ஃபார்வர்டாக நான் பார்க்கும்போது நான் வந்து நாளைக்கு இப்படி இருக்க போறேன், நாளைக்கு அப்படி இருக்க போறேன் அப்படிங்கிறத பத்தியே யோசனை பண்ணிட்டு இருந்தா அது ஒரு ஓவர் திங்கிங்காக இருக்கும். இதுவே ஒரு ஸ்ட்ரெஸ் ஃபேக்டராக கூட இருக்கும். ஏன் அப்படிங்கிறதுனா இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையை அவங்க வாழவே போறது கிடையாது. அது நேத்திக்கும் சரி, நாளைக்கும் சரி. ஸோ ஆனால் தான் வந்து நம்ம இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி இருக்கு, today is a present, it is a gift, you should enjoy it. ரொம்ப மைண்ட்ஃபுல்லா இருந்து இன்னைக்கு இருக்கிற லைஃப்பை நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. நம்ம வந்து ஃபார்வர்ட் லுக்கிங் ஃபார்வர்ட் பத்தியே யோசனை பண்ணிட்டே இருந்தோம்னா நம்ம எப்பவுமே ஒரு ட்ரிவன் பர்சனா இருப்போம், ஒரு கோல் ட்ரிவன் பர்சனா இருப்போம், இல்ல ஒரு ஒரு ஒர்க் ட்ரிவன் பர்சனா இருப்போம். ஸோ நம்ம வந்து வேற எதுவுமே நம்ம என்ஜாய் பண்ண மாட்டோம். நிறைய பேரோட வாழ்க்கை அப்படி இருந்திருக்கும். அவங்க வளர்ற காலத்துல எனக்கு வேலை தான் முக்கியம், எனக்கு குடும்பம் முக்கியம் கிடையாது, எனக்கு மீட்டிங்ஸ் தான் முக்கியம்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய அவங்களோட லைஃப்ல நிறைய விஷயங்களை அப்படியே இழந்திருப்பாங்க. ஸோ ஒரு 60 வயசுக்கு மேல வேலை இல்லை, வேலை முடிச்சுட்டாங்க அவங்க. இப்போ அவங்களால அந்த சோஷியல் ஸ்கில்ஸ் எல்லாம் அவங்களால டெவலப் பண்ணவே முடியாது. அவங்க they'll feel like a fish out of water. அவங்களுக்கு என்ன செய்யணும்னே வாழ்க்கையில தெரியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி நம்மளோட வாழ்க்கையை கொண்டு போகலாம், ஒரு மென்டலாகவும் நம்ம வந்து ஸ்டேபிளா இருந்து ஒரு மாடரேஷன் அப்படிங்கறது நாங்க சொல்லுவோம். ஸோ அந்த மாடரேஷன்ல என்னது அப்படிங்கிறதுனா இன்னைக்கு இருக்கிற காலத்தை என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களோட குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிடுங்க, சேர்ந்து வாழுங்க, ஒரு ஒரு நாளும் நீங்க கொண்டாடுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Today is very important. மைண்ட்ஃபுல்லா நீங்க இருங்க. நிறைய பேருக்கு இன்னைக்கு அந்த காலகட்டத்தில் அது இல்லவே இல்லை. எப்படிங்கிறது சொல்றேன்னா, நான் வந்து சாப்பாடு சாப்பிட்டு இருக்கேன்னு வச்சுப்போம், சாப்பிட்டுட்டே இருக்கேன், ஆனா அந்த சாப்பாடும் போது செல்போனை நோண்டிட்டே சாப்பிடுறேன், இல்ல டிவியை பார்த்து சாப்பிடுறேன். குழந்தைங்களுக்கு முதற்கொண்டு சாப்பாடு ஊட்டணும்னா டிவியை போட்டாதான் அவங்க சாப்பிடுறாங்க. இதுதான் இப்போ ஒரு ட்ரெண்டா மாறிட்டு இருக்கு. இதுவே நம்ம யோசிச்சு பாருங்க, குட்டிச்சவரில் உக்காத்தி வச்சுட்டு நம்ம அது மாடப்பாரு மாடப்பாரு காக்காவை பாரு, ஏதோ ஒரு குருவி சத்தத்தை கேளு, இப்படிங்கிற அந்த மைண்ட்ஃபுல்னஸ் சொல்லி தான் நம்மளாம் வளர்ந்துருக்கோம். ஆனா இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு அது அந்த வளர்ப்பை நம்ம கொடுக்குறோமா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. ஸோ மைண்ட்ஃபுல்லா இருங்க. நீங்க சாப்பிடுறீங்களா, அந்த சாப்பாடுல அந்த சாப்பாடோட டெக்ஸ்டர், டேஸ்ட், அதோட கலர் எல்லாமே நீங்க அனுபவிங்க. அதே மாதிரி தான் லைஃபும். லைஃப்ல இருக்கிற ஒவ்வொரு நாளும் ரொம்ப ப்ரெஷியஸ். கடவுள் வந்து நம்மளுக்காகவே ஒரு நாளா கொடுத்திருக்காரு. ஸோ ஒரு சைக்காலஜியா நம்ம வந்து இம்பேக்ட் ஆகாம இருக்கணும், ஒரு சோர்வு இல்லாம இருக்கணும், நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியா வாழணும் அப்படிங்கிறதுனா நிறைய ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது இந்த 2-3 டெக்னிக்ஸ் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட்டுங்கிறது மைண்ட்ஃபுல்னஸ். ஸோ இன்னைக்கு இப்போ நான் என்ன செய்யறேன் அதுல கவனம் நிறைய இருக்கணும். ஐயோ இதுக்கப்புறம் அதை செய்யணும், இல்லை ஐயோ நான் அதை மறந்துட்டேன் அப்படிங்கிற அந்த சிந்தனையில நான் ஆசிலேட் பண்ணிட்டே இருந்தேன்னா என்னால் இந்த நேரத்தை என்னால் முழுமைத்தனமா என்னால் அப்சர்வ் பண்ண முடியாது. So mindfulness in everything you do. நீங்க சாப்பிடுற போது, நீங்க மற்றவங்களோட பேசும்போது, நீங்க உங்க வேலை செய்யும் போது முழுக்க முழுக்க 100% உங்களால என்ன டைம் எனர்ஜி எஃபர்ட் கொடுக்க முடியுமோ அந்த வேலையில கொடுத்தீங்கன்னா அதுதான் பெஸ்ட். இதுதான் நம்பர் 1. ரெண்டாவது, பாசிட்டிவா அஃபர்மேஷன்ஸ் பண்ணிக்கோங்க. I am the best, என்னால செய்ய முடியும், நான் நல்லா பண்ண போறேன், அந்த மாதிரி என்னெல்லாம் உங்களால பாசிட்டிவா உங்கள்கிட்டயே சொல்லிக்க முடியும்னு நீங்களே பாருங்களேன். உங்களுக்கு இந்த நெகட்டிவ் இம்பாக்ட்ங்கெல்லாம் உங்களோட லைஃப்லயே வராது. மூணாவது, பாசிட்டிவ் செல்ஃப் அஃபர்மேஷன்ஸ். இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி நம்ம நெகட்டிவ் செல்ஃப் டாக்கை ஒழிட் பண்ணுமோ அதே ஒமிட் பண்ணும்போது நம்ம ரொம்ப முக்கியமா பாசிட்டிவ் செல்ஃப் அஃபர்மேஷன்ஸும் நம்ம சொல்லிட்டே இருக்கணும். இது ரெண்டுமே ஒரு மாதிரி கோ ஹேண்ட் இன் ஹேண்ட். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம டிலீட் பண்றோமோ நெகட்டிவ் தாட்ஸ், ஃபீலிங்ஸ், ஆக்ஷன் நம்மளோட பிஹேவியர்ல, அதே அளவுக்கு நம்ம பாசிட்டிவிட்டியை இன்ஃபேக்ட் நெகட்டிவ் 1%னா நீங்க பாசிட்டிவ் வந்து 100% பண்ணீங்கன்னா தான் அந்த நெகட்டிவோட 1% இறக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு one small bad negative thought ஒரு ஃபுல் டேயே ரூயின் பண்ணலாம் அப்படிங்கிறது சொல்றாங்க. ஸோ அவ்வளோ பாசிட்டிவிட்டியை நம்ம வந்து அப்சார்ப் பண்ணிட்டே இருக்கணும். அண்ட் நாலாவது, ஒரு சூப்பர் மார்க்கெட் அப்ரோச் அப்படிங்கிறது சொல்லுவோம். எல்லா மக்களையும் இவங்க நல்லவங்க அவங்க கெட்டவங்கன்னா நம்ம வந்து ஒதுக்கி நம்ம பேசவே முடியாது. எல்லா மக்கள்லயும் ஏதாவது நல்லது ஒண்ணு இருக்கும். அந்த நல்லதை எடுத்து அந்த நல்லதை பத்தியே நீங்க பேசிட்டே இருங்க. இந்த சூப்பர் மார்க்கெட் அப்ரோச்சை நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்களோட லைஃப் மட்டும் இல்ல, உங்களை சுத்தி இருக்கிற மக்களோட லைஃபும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த சூப்பர் மார்க்கெட் அப்ரோச்னா என்ன அப்படிங்கறத நம்ம பார்த்துடலாம். ஸோ நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, அந்த கடைக்கு போயிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட்ல இருந்து ஏதோ பொருள் வாங்க போறீங்க. ஸோ அந்த பொருள் வாங்கும் போது ஒரு யூஸ்வலா உங்க கையில ஒரு லிஸ்ட் இருக்கும். ஸோ இந்த லிஸ்ட் எல்லாம் எழுதி வச்சிருக்கோம். கடைக்கு போறோம், கடையில போனா அந்த சூப்பர் மார்க்கெட்ல ஏகப்பட்ட சாமான் இருக்க போறது. எல்லாத்தையும் நம்ம வாங்கிட்டு வர போறோமா? கண்டிப்பா கிடையாது. ஸோ என்ன நம்ம லிஸ்ட்ல இருக்கோ அந்த இடத்துக்கு போக போறோம், அதுல நம்மளுக்கு என்ன சாய்ஸ் வேணுமோ அதை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வர போறோம். இதே தான் ஃப்ரெண்ட்ஸ், மக்கள்ல பல விதமான மக்கள் இருக்காங்க. அந்த ஒரு நபருக்குள்ளேயே பலவிதமான பிஹேவியர்ஸ் இருக்கும். நம்மளுக்கு என்ன தேவை, நம்ம அவங்கள்ட்ட இருந்து எது நல்லது எடுத்துக்கலாம். அந்த நல்லதை நம்ம எடுத்துக்கிறது மட்டும் கிடையாது, அவங்கள்ட்ட அதை சொல்லிட்டே இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் வீட்டுக்கு நீங்க போறீங்க, சாப்பிட போறீங்கன்னே வச்சுப்போம். சாப்பிட போறீங்க, அவங்கள்ட்ட நீங்க வந்து ரொம்ப நல்லா சமைச்சிருக்கீங்க, இப்படி அவ்வளோ எப்படி இவ்வளோ அழகா காயை நறுக்கிறீங்க, நீங்க ஏதாவது மிஷின் ஏதாவது யூஸ் பண்றீங்களா இல்ல கையால நறுக்கிறீங்களான்னு கேட்டு பாருங்களேன். அவங்க அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த கதையை கேட்கும் போதே அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்க தெரியுமா, சே இவ்வளவு அழகா அப்ரிஷியேட் பண்றாங்களே அப்படிங்கிறது. ஸோ அடுத்த வாட்டி நீங்க அங்க போகும்போது இன்னும் உங்களுக்காக இன்னும் சூப்பரா பண்ணி வைப்பாங்க. இல்ல நீங்க போறீங்க, இது என்னது சரியில்லை, அது என்னது சரியில்லை, உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு, காரம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லி பாருங்களேன், அவ்வளவுதான்.
அடுத்த வாட்டி நீங்கள் வரேன்னு சொன்னால் கூட வேண்டாம், இவங்க தேவையே இல்லை, இல்லை வந்தாலும் ஒன்றும் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் யோசிப்பாங்க. ஸோ இந்த சூப்பர் மார்க்கெட் அப்ரோச் மட்டும் உங்களோட லைஃப்ல கொண்டு வந்தீங்கன்னா இந்த பாஸ்டோட நெகட்டிவ் இம்பேக்டும் ஃபியூச்சரோட அந்த ஆன்சைட்டி, ஐயோ இது என்ன நடக்குமோ, அந்த ஆங்ஷியஸ்னஸ், அந்த வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருக்கு, அதுவுமே எதுவுமே தேவை கிடையாது. அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கடவுள் உங்களை இன்னி வரைக்கும் கொண்டு வந்திருக்காரு, இவ்வளோ தூரம் உங்களோட ஜேர்னியில் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நீங்க ஒன்னே ஒன்று பண்ண வேண்டியது ரொம்ப சின்சியரோட நீங்க உங்களோட வாழ்க்கையை கொண்டு போகணும். நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ரொம்ப சின்சியாரிட்டியோட அதுக்கு உழைப்பு போடணும், அதுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டுட்டு நீங்க கொண்டு போயிட்டே இருந்தீங்கன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கையை நீங்களே உங்களுக்காக அமைச்சுக்கலாம். நீங்களும் சொல்லுங்க, உங்களோட லைஃப்ல நீங்க எப்படி ஒரு பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸை உங்களோட லைஃப் ஒரு பெட்டரா இல்லை பெட்டர் பர்சனா மாறுறதுக்கு நீங்க என்ன செய்றீங்கிறத எங்களோடையும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.